தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். தாலி சரடை மாற்ற அல்லது தாலி சரடு பிரித்து கோர்க்க உகந்த நாட்கள் என்னென்ன என்பது பற்றிய தகவலை தெரிஞ்சுக்கலாம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். திருமாங்கல்யத்தை சிலர் மஞ்சள் கயிறில் அணிகிறார்கள், சிலர் தங்கத்தில் அணிகிறார்கள். அந்த தாலி கயிற்றை வருடத்திற்கு ஒரு முறையாவது மாற்றுவது வழக்கம். முக்கியமாக ஆடிப்பெருக்கு நன்னாளில் மாற்றுவார்கள். அந்த நாளை தவறவிட்டால் எப்பொழுது மாற்றலாம், எப்படி மாற்றுவது என்பது பலருக்கும் இருக்கும் ஒரு சந்தேகம். தாலி கயிறு மாற்றுவதற்கு நாள், கிழமை போன்றவற்றை பார்க்க வேண்டுமா என்றும் பலரும் கேட்பார்கள். இது குறித்த முழு தகவல்களை நம்ம இப்ப பார்க்கலாம். உண்மையில் தாலி கயிறு மாற்ற நாள் கிழமை பார்ப்பது என்பது மிகவும் அவசியம். தாலி கயிறு மாற்றுவதற்கு சந்திர தரிசனம், சுபமுகூர்த்த தினம், மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம் என்று எல்லாமே கூடி வரக்கூடிய அம்சமான ஒரு நன்னாளாக இருப்பது அவசியம். மிக முக்கியமாக கயிறு மங்கும் தன்மை வந்தால் மட்டுமே தாலி கயிற்றை மாற்ற வேண்டும் மாற்ற வேண்டும். தாலி கயிற்றை புதிதாக மாற்ற மாற்ற திங்கள், செவ்வாய், வியாழக்கிழமைகளில் மட்டும்தான் தாலி கயிற்றை மாற்ற வேண்டும். உங்களுடைய தாலி கயிறு அல்லது தாலி சரடை மாற்றும் போது நீங்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்து மாற்ற வேண்டும். அதே போல தாலி கயிறு மாற்றும் போது உங்கள் கணவர் அல்லது சுமங்கலியாக இருக்கும் உங்களுடைய அம்மாவோ அல்லது மாமியாரோ இப்படி வயதானவர்கள் யாராவது உங்களுடன் நிச்சயமாக உடனிருக்க வேண்டும். வேறு யாரையும் அருகில் வைத்திருக்கல் கூடாது. அதே போல ஒரு முறை நீங்கள் தாலி கயிற்றை மாற்ற உட்காரும் போது முடியும் வரை எழுந்திருக்கவே கூடாது. தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்து உங்கள் அருகில் வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம். திருமாங்கல்யம், மஞ்சள், குங்குமம், பூ இவைகளெல்லாம் ஒரு தட்டில் எடுத்து வைத்து உங்கள் அருகில் வைத்துக் கொண்டு அதற்கு பிறகு உங்களுடைய தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளுங்கள். முக்கியமான விஷயம், கர்ப்பிணிகள் தாலி கயிற்றை மாற்றக்கூடாது. கர்ப்பிணிகள் பிரசவத்திற்கு பிறகே மாற்ற வேண்டும். மற்றபடி யார் வேண்டுமானாலும் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்துவிட்டு திருமாங்கல்யத்தை மாற்றுவது சிறப்பு. அதற்கு பிறகு மஞ்சள், குங்குமம், பூ அனைத்தும் வைத்துவிட்டு தாலிக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்துவிட்டு நேராக உங்கள் பூஜை அறைக்கே சென்று சுவாமியை வணங்கிவிட்டு அதற்கு பிறகு உங்கள் காலை உணவை நீங்கள் உண்ண வேண்டும். அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று மாற்றினால் இன்னும் கூடுதல் சிறப்பு. எந்தெந்த நாட்களில் தாலி கயிற்றை மாற்றுவது சிறப்பு என்பது குறித்த தகவல்களையும் பார்ப்போம். சுக்லபட்ச தசமி வளர்பிறை நாட்களில் தாலி கயிற்றை மாற்றுவது சிறப்பு. சுக்லபட்ச தசமி ஜனவரி மாதத்தில் ஜனவரி பத்தொன்பது ஏழு ஐம்பத்தி இரண்டு இரவு ஏழு ஐம்பத்தி இரண்டு மணிக்கு ஆரம்பமாகி ஜனவரி இருபது ஏழு இருபத்தி ஏழு மணிக்கு முடிவடைகிறது. அன்றைய நாள் காலை நேரத்தில் தாலி கயிற்றை மாற்றுவது நல்லது. அதே போல பிப்ரவரி மாதம் பிப்ரவரி பதினெட்டு காலை எட்டு பதினாறு மணிக்கு தொடங்கி பிப்ரவரி பத்தொன்பது எட்டு ஐம்பது மணிக்கு முடிவடைகிறது. மார்ச் மார்ச் பதினெட்டு பத்து நாற்பத்தி ஒன்பது இரவு பத்து நாற்பத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி மார்ச் இருபது பனிரெண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு முடிவடைகிறது.
ஏப்ரல் மாதம் ஏப்ரல் பதினேழாம் தேதி மூன்று பதினான்கு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் பதினெட்டு ஐந்து முப்பத்தி இரண்டு மணிக்கு முடிவடைகிறது. மே மாதம் மே பதினேழு எட்டு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி மே பதினெட்டு பதினொன்று இருபத்தி மூன்று மணிக்கு முடிவடைகிறது. ஜூன் மாதத்தில் ஜூன் பதினாறு இரண்டு முப்பத்தி இரண்டு மணிக்கு தொடங்கி ஜூன் பதினேழு நாலு நாற்பத்தி நான்கு மணிக்கு நிறைவடைகிறது. ஜூலை மாதம் ஜூலை பதினைந்து இரவு ஏழு பதின் ஏழு பத்தொன்பது மணிக்கு தொடங்கி ஜூலை பதினாறு எட்டு முப்பத்தி இரண்டு மணிக்கு முடிவடைகிறது. ஆகஸ்ட் மாதத்தில் ஆகஸ்ட் பதினாலு பத்து இருபத்தி நாலுக்கு தொடங்கி ஆகஸ்ட் பதினைந்து பத்து இருபத்தி இரண்டு மணிக்கு முடிவடைகிறது. செப்டம்பரில் செப்டம்பர் பனிரெண்டு காலை பதினொன்று முப்பத்தி மூன்று மணிக்கு தொடங்கி செப்டம்பர் பதிமூன்று காலை பத்து இருபத்தி ஒன்பது மணிக்கு முடிவடைகிறது. அக்டோபர் மாதத்தில் அக்டோபர் பனிரெண்டு பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி அக்டோபர் பதிமூன்று ஒன்பது எட்டு மணிக்கு முடிவடைகிறது. நவம்பர் மாதத்தில் நவம்பர் பத்து காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி நவம்பர் பதினொன்று ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு முடிவடைகிறது. டிசம்பர் மாதத்தில் டிசம்பர் பத்து காலை ஆறு மணிக்கு தொடங்கி டிசம்பர் பதினொன்று மூன்று நாற்பத்தி மூன்று மணிக்கு முடிவடைகிறது. சுக்கிலபட்ச தசமி வளர்பிறை நாட்களை பத்தி தகவல்களை வந்து இப்ப நீங்க கேட்டிருப்பீங்க. சோ இந்த நாட்கள்ல வந்து நீங்க காலையில தாலி சரடை பிரிச்சு கோக்குறது வந்து உத்தமம். இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.